அன்பார்ந்த வாலிபச் செல்வங்களே, இறை பணியில் இணைந்திடுவோம், மறை வழிப்பாதையில் நகர்ந்திடுவோம். மனித வாழ்வில் பிள்ளை பருவத்தை அடுத்து ஆரம்பிக்கும் இளமை பருவம் மிக முக்கியமான காலகட்டமாகும். உடல் வளர்ச்சியும் உள வளர்ச்சியும் வாழ்க்கையில் பெருந்தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய பருவமாகும். இப்பருவத்தை மிக கவனமாக, ஒழுங்காக, அறிவுபூர்வமாக அமைத்து கொண்டாலே எதிர்காலத்தை ஒளிமயமானதாக ஆக்கிக் கொள்ளலாம். வாழ்க்கையின் பொறுப்புகளை ஏற்பதற்கான பயிற்சிகளை பெறுவதற்கான மிகச் சிறந்த பருவம் இதுதான். உடற்பலமும் கால அவகாசமும் சமூகத்தின் ஒத்துழைப்பும் ஆற்றல்களை வளர்ப்பதற்கான வாய்ப்புகளும் தடையின்றி கிடைக்கின்றன. இவ் அருள்களை இளைஞர்கள் நன்கு பயன்படுத்தி கொள்ள வேண்டும். மறுமையின் விசாரணைக்குட்படுத்தப்படும் 4 வினாக்களுள் ஒன்றுதான் உனது வாலிபத்தை எவ்வாறு பயன்படுத்தினாய் என்பதாகும். வேறு எந்த நிழலும் கிடைக்காத மஹ்ஷர் வெளியில் அர்ஷின் நிழலில் தங்குகின்ற வாய்ப்பு பெற்ற 7 தொகுதியினரில் ஒரு தொகுதியினராக அல்லாஹ்வின் வழிபாட்டில் வளர்ந்த இளைஞர்களும் இருப்பர். அவர்களுள் எம்மையும் இணைத்து கொள்ள வேண்டுமாயின் வாலிபத்தை சீராக வழிநடாத்திச் செல்வோம். இஸ்லாத்தின் வளர்ச்சியில் இளைஞர்களின் பங்களிப்பு மிகைத்திருப்பதை காணலாம். ஷிர்கில் மூழ்கியிருந்த சமுதாயத்தை தௌஹீதின் பால் வழிநடாத்திய நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தனது இளமை பருவத்தில் தான் வாழ்ந்த சமூகத்துக்கு அறிவுரைப்பு செய்த வரலாறு சூரா பக்ராவில் காணலாம். நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் வாலிப வயதில் கற்பொழுக்கத்தை காப்பாற்றிய வரலாறு சூரா யூசுஃபிலும், மரியம் அலைஹிஸ்ஸலாம் தனது கற்பொழுக்கத்தை காத்த நிகழ்வு சூரா மரியமிலும், சமூகத்தை அடிமைத்துவத்திலிருந்து விடுவித்த மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் வரலாறு சூரா அஹ்ராஃபிலும் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. அரச அத்துமீறல்களில் இருந்து தமது ஈமானை பாதுகாத்து கொண்ட இளைஞர்களின் வரலாறை சூரா கஹ்ஃபிலும் பார்க்கலாம். நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபித்துவத்தை அடையும் முன்பே முன்மாதிரியான ஓர் இளைஞனாக திகழ்ந்த வரலாறு சீராவிலே காணலாம். அவர்கள் தமது இளமை பருவத்தை பருவக் கோளாறுகளால் களங்கப்படுத்தி கொள்ளாமல் மக்களால் பாராட்டப்படும் வகையில் அமைத்து கொண்டார்கள். அவர்களின் குணப்பண்புகள், சீரான செயற்பாடுகள், அழகான முன்மாதிரிகள், சமூக ஈடுபாடு எல்லாம் இளைஞர்களுக்கான வழிகாட்டல்களே. நபி அவர்களின் இந்த பண்புகள் நபியாக அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட போது பக்க பலமாக அமைந்தன.
அவர்களை ஏற்றவர்கள், ஆதரித்தவர்கள், சூழ்ந்து நின்றவர்கள் அணியில் பெரும்பான்மையினர் இளைஞர்களே. Arqam, Ali, Musab, Jafar, Ibn Abbas, Ibn Umar, Muadh, Saad bin Abi Waqqas ரலியல்லாஹு அன்ஹும் என நீண்டதோர் இளைஞர் அணியினர் அவர்களால் ஈர்க்கப்பட்டனர். இளமையின் இயல்பறிந்து இந்த இளைஞர்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பயிற்றுவித்து நெறிப்படுத்தியதன் காரணமாகவே இஸ்லாம் என்ற கோட்டையை தாங்கி நிற்கும் தூண்களாக இவ்வாலிபர்கள் மாறினார்கள். அந்த இளைஞர்களிடம் காணப்பட்ட ஈமானிய பலம், நேரிய சிந்தனை, ஒழுக்க மேம்பாடு, இலட்சிய வேட்கை, சிரமங்களை எதிர்கொள்ளல், அறிவுத்தாகம், கட்டுப்பாடான வாழ்வு, உழைத்து வாழல், அர்ப்பண சிந்தனை போன்ற குணநலன்கள் அடுத்து வரும் சந்ததிகளுக்கு பாடமாக அமைந்தன. இளமை வாள் போன்றது. அதனை ஆக்கப்பூர்வமான செயல்களுக்கும் பயன்படுத்தலாம், அழிவுக்கான முயற்சிகளிலும் ஈடுபடுத்தலாம். அன்று போலவே இன்றும் இளைஞர்களை அழிவு பாதையில் இட்டுச் செல்வதற்கான பாதைகள் நவீனம் எனும் பெயரில் சாதனங்களாகவும் செயற்பாடுகளாகவும் திறந்து விடப்பட்டுள்ளன. திட்டமிட்ட முறையில் கவர்ச்சிகரமாக அழைத்து கொண்டிருக்கின்றன. அழகு சாதனங்கள், அலங்கார வடிவங்கள், சரீர இச்சைக்கான தூண்டல்கள் பொழுதுபோக்கு சாதனங்களாகவும் செல்வம் திரட்டும் வழிகளாகவும் காட்டப்படுகின்றன. ஆக்கப்பூர்வமாக வழிநடத்தப்பட வேண்டிய இளைஞர்களையும் யுவதிகளையும் அழிவுக்கு இட்டுச் செல்கின்றதை கண்கூடாக காண்கிறோம். நல்ல நண்பர்களையும் நல்ல முன்மாதிரிகளையும் ஹீரோக்களை இனங்காண வேண்டிய பொறுப்பு இளைஞர்களுக்கும், இனங்காட்ட வேண்டிய பொறுப்பு சமூகத்துக்கும் உரியதே. அற்ப இன்பங்களுக்கும் தற்காலிக சுகங்களுக்கும் இடமளிக்காமல் தமது இளமையை இலட்சிய உணர்வோடும் திட்டமிட்ட செயல்களோடும் இணைத்து கொள்வோம். போலிகளை கண்டு மயங்கிவிடாமல், அற்ப விடயங்களில் நேரத்தை வீணடிக்காமல், நவீன தொழில்நுட்ப சாதனங்களை கட்டுப்பாட்டுடன் பயன்படுத்தி ஆக்க முயற்சிகளுக்கன்றி அழிவு வேலைகளுக்காக திட்டமிடாமல் எமது இளமையை பயன்படுத்தி கொள்வோம்.
இளமையை இனிய வழியில் இட்டுச் செல்வதற்கு இறைவனுடனான தொடர்பை அதிகரித்துக் கொள்வோம். திக்ர், சலவாத், தௌபா, இஸ்திஃபார், திலாவத்துல் குர்ஆன், சுன்னத்தான தொழுகைகள் போன்றவற்றுக்காக தினமும் நேரம் ஒதுக்குவோம். வாசிப்பதிலும் கற்பதிலும் அதிக நேரத்தை செலவிடுவோம். உற்சாக பானங்கள், ஆடம்பர உணவுப் பொருட்கள், உடை அலங்காரம், பொழுதுபோக்குகள் என்பவற்றை கட்டுப்பாட்டுக்கு உட்படுத்துவோம். நாட்டுக்கும் சமூகத்துக்கும் பயன் தரக்கூடிய தொழிற்கல்வியை தேடிக் கற்று வாழ்வில் முன்னேறுவோம். இளமையை சிறந்த முறையில் பயன்படுத்தி உடல் உள ஆரோக்கியத்தோடு இளமையை வெற்றி கொண்டு இம்மைக்கும் மறுமைக்கும் பொருந்தக்கூடிய நல்லடியார்களாக மாற எல்லாம் வல்ல ரஹ்மான் நல்லருள் புரிவானாக. அல்லாஹும்ம இன்னா நஸ்அலுக ரிலாக வல் ஜன்னா வ நஊது பிக மின் சஹதிக வன்னார்.